கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் என்ன செய்கிறாரா? தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார். ஒவ்வொரு நாளும் பாருங்க, ஒரு மேன்மையான தேவன், ஆனா அவர் என்ன செய்கிறாரா? அவருக்கு முன்பதாக தங்களை தாழ்த்துகிற ஜனங்களை நோக்கி பார்க்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, தேவன் நோக்கி பார்க்கிற போது அந்த ஜனங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுகிறது, அவருடைய காயங்கள் ஆற்றப்படுகிறது, அவர்களுக்குண்டான உதவிகள் வருகிறது. தேவன் மகத்துவமானவைகளை செய்கிறார். எப்போ இவைகளெல்லாம் சம்பவிக்கிறதுன்னு சொன்னா, ஆண்டவருக்கு முன்பதாக தேவ பிள்ளைகளாக நம்மை நாம் தாழ்த்தி கடந்து போகிற போது. பெருமையாய் பேசிக் கொள்ளுகிறதுக்கு ஒன்றுமில்லை, எல்லாம் தேவன் கொடுத்தது, மகிமையானவைகளை அவர்தான் செய்திருக்கிறார் என்று சொல்லி அவரை உயர்த்தி கொண்டு போகிற போது அவர் என்ன செய்கிறாரா பாருங்க, ஒவ்வொரு நாளும் நம்மை கவனிக்கிறவராய் இருக்கிறார், நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். இங்கே நீதிமொழிகள் 22:4 சொல்லுகிறது, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வருகிற பலன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, தேவனுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்துகிற போது அதனாலே ஒரு பலன் உண்டாகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்துகிற போது அதனாலே நமக்கு என்ன உண்டாகிறதா? ஒரு நன்மை உண்டாகிறது என்று சொல்லுகிறார். இங்கே சாலமோன் சொல்லுகிற போது அவன் பாருங்க, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிறதுக்கும் ஒரு பலன் வருகிறது. அந்த பலன் எப்படிப்பட்டதா? ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். நீங்க தேவனுக்கு பயப்படுகிற போது, தேவனுக்கு முன்பதாக உம்மை தாழ்த்துகிற போது பொருளாதார ரீதியாய் கர்த்தர் என்ன செய்கிறாரா? ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். சரீர பிரகாரமாய் ஜீவனுக்கு வேண்டியவைகளை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவோடு கூட இருக்கிறதான அந்த மகிமையின் பிரசன்னம் ஆவிக்குரிய வகையிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள் என்று சொல்லுகிறார். எல்லாம் தேவனுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்துகிறதுனாலே வருகிற பலன்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நமக்கு அப்படிதான் பல நேரங்கள் என்னன்னா, ஆண்டவரே மறந்துட்டு அப்படியே ஓடிட்டே இருப்பார். சில நேரம்லாம் பார்த்தீங்கன்னா வேலை வேலை பிஸ்னஸ்ஸு பணம் அது இதுன்ட்டு ஓடிட்டே இருக்கும்போது தேவன் என்ன செய்வாராம்? ஒரு நாள் ஒரு செக் வைப்பார் பாருங்க, ஒரு பிரச்சனை வரும் பாருங்க, போராட்டம் வந்ததுக்கப்புறம் என்ன வந்துடும்? நேராக சர்ச்சுக்கு வந்துடுவார், வேற எங்கேயும் போக மாட்டார். தேவ சமூகத்துக்கு வந்து, ஏன்னா மேற்கொள்ள முடியாதவைகள் வருகிற போது ரெகொபெயாமினுடைய வாழ்விலே தேவன் என்ன செய்கிறதை பார்க்கிறோம். ஒரு விரோதியை எழுப்புகிறார், யுத்தம் வருகிறது, பிரச்சனைகள் வருகிறது, அவைகளுக்கு கூடாக கடந்து போகிற போது 6வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது இஸ்ரவேலின் பிரபுக்களும் ராஜாவும் தங்களை தாழ்த்தி கர்த்தர் நீதி உள்ளவர் என்றார்கள். 7வது வசனம், தாழ்த்தினதை கர்த்தர் கண்டபோது, பாருங்க, அவர் சொல்றாரு, நான் இப்படி எல்லாம் இவங்களை அழிப்பேன்னு சொன்னேன், நான் என்ன செய்ய மாட்டேன், இனி அழிக்காதபடி. ஆண்டவருக்கு மகிமையுண்டார். சொல்றாரு, கொஞ்சம் சகாயத்தை என்ன செய்வேன், கட்டளையிடுவேன். தேவனுக்கு மகிமுண்டாட்டும். ஒவ்வொரு நாளும் பாருங்களேன், தேவ சமூகத்திலே பல நேரங்களில் தேவனை மறந்து, தேவனுடைய காரியங்களை மறந்து, தேவனை விட்டு தூரம் போய் தேவனுக்கு விரோதமானவைகளை செய்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, என்னிடத்திலே திரும்ப வா என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சமூகத்தில் வந்து அவர்கள் தங்களை தாழ்த்தின போது, இங்கே ரெகொபெயாமினுடைய வாழ்விலே நியாயப்பிரமாணத்தை விட்டு கடந்து போகிறான், பிரச்சனை வருகிறது, தேவ சமூகத்தில் வந்து தாழ்த்துகிறான். ஆண்டவர் அவனுக்கு என்ன செய்தாரா, அவனுக்கு சொன்னபடியெல்லாம் செய்யாதபடி கர்த்தர் அவனுக்கு மனமிறங்குகிறதை பார்க்கிறோம், சகாயத்தை கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். அப்போ ஒவ்வொரு நாளும் வேதம் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்குன்னு சொன்னா, கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள்.